காப்பீட்டு ஆலோசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த audio video know your product சீரீஸில் இது வரைக்கும் ரெண்டு ஆட் ஆன் பற்றி பார்த்துட்டோம். E M I protect two wheeler, E M I protect private car பார்த்தோம். ஸோ இப்போ audio video know your product சீரீஸில் மூணாவது, அதாவது மூணாவது ஆட் ஆனா lock and key protect add on, இதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ need of lock and key protect என்ன, இந்த ஆட் ஆன் எடுத்துக்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வண்டி வாங்குகிறோம், வாங்கும்போது அந்த வண்டியோட அந்த சாவியோ இல்லாட்டி அதோட ஏதாவது ஒரு லாக், என்னென்ன லாக்லாம் கவர் ஆகுதுங்கிறத நம்ம பின்னாடி பார்த்துடலாம். அதாவது டிக்கியோட லாக்கு, மெயின் லாக்கு, அந்த மாதிரி அந்த லாக்கோ இல்லாட்டி கீயோ உடஞ்சி போயிருதோ, இல்லாட்டி வந்து லாஸ் ஆர் டேமேஜ், திருட்டு போகிறதோ, இல்லாட்டி டேமேஜ் ஆயிருதோ, இந்த ரெண்டு கண்டிஷன்லையும் அந்த லாக்கையும் கீயும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும், இல்லாட்டி ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் வருது. இது வந்து இந்த நார்மல் ஓன் டேமேஜ் கிளைமில் பே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆட் ஆன் கவராக நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது லாக்குக்கோ கீக்கோ ஏதாவது லாஸோ டேமேஜோ ஆகும்பொழுது அதை ரிப்பேரோ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய செலவை இந்த ஆட் ஆன் கவர் கொடுக்குது. ஸோ இது எந்தெந்த பாலிசியில் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் கார் பேக்கேஜ் பாலிசியில், ப்ரைவேட் கார் பண்டில்டு பாலிசி, அதாவது புதுசாக brand new private car insurance போடுறோம் இல்லையா, அந்த பண்டில்டு பாலிசியில் கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ரைவேட் கார் ஸ்டாண்டலோன் ஓடி பாலிசியில் கொடுக்கலாம். So vehicle less than five years தான் இந்த இந்த ஆட் ஆன். பொதுவாகவே நம்ம நேஷ்னல் இன்சூரன்ஸில் எல்லா ஆட் ஆன் கவர்ஸ்க்கும் அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து any add on will be applicable. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த லாக் அண்ட் கீ ப்ரொடெக்ட்டுக்கும் அதே கண்டிஷன் தான். இந்த ஆட் ஆன் கவர்ஸ் எல்லாமே ஒரு ஆனுவல் கான்ட்ராக்ட், அதாவது அந்த ஓன் டேமேஜ் இல்லாட்டி பேக்கேஜ் பாலிசி எவ்வளோ நாள், அதாவது ஒரு வருஷம் ரன் ஆகுதுன்னா அதோடய சேர்ந்து இதுவும் இருக்கணும். ஒரு மிட் டேர்ம் கவராக நடுவில் நம்ம வந்து இதை ஆட் ஆனாக எடுத்துக்க முடியாது. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன். அதே போல் இந்த ஆட் ஆன் கவர் வந்து அப்சொலீட் மாடல்ஸ் இல்லாட்டி இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸ். அப்சொலீட் மாடல்ஸ்னால் வழக்கொழிந்து போன, அதாவது அது ப்ரொடக்ஷன்லேயே நின்று போயிடுச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு கா வண்டியோட அந்த மாதிரி ஒரு வண்டிகளுக்கோ இல்லாட்டி இம்போர்ட் பண்ணக்கூடிய வண்டிகளுக்கோ இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்ட் நம்ம கொடுக்க முடியாது. இப்போ இந்த லாக் அண்ட் கீ ப்ரொடெக்டில் கவர்டு காண்டிஜென்சிஸ் என்ன என்ன நிகழ்வுகள்லாம் இந்த ஆட் ஆன் கவரில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது வெஹிக்கிள் கீஸ் பீயிங் ஸ்டோலன் அப்படிங்கிறாங்க. அதாவது வண்டியோட சாவிகள் திருடப்படும் பொழுது இந்த கவர் வந்து யூஸ்க்கு வருது. வெஹிக்கிள் கீஸ் பீயிங் லாஸ்ட், இல்லை தொலைஞ்சு போயிடுது அந்த கண்டிஷன்லையும். வெஹிக்கிள் கீஸ் பீயிங் டேமேஜ்டு, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ ஏதாவது ஒரு நிகழ்வுனாலேயோ அந்த கீ வந்து டேமேஜ் ஆயிடுது. ஸோ திருடு போனாலோ தொலைஞ்சு போனாலோ இல்லை டேமேஜ் ஆனாலோ இந்த மூணு கேஸ்லையும் நம்ம வந்து இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்ட் அப்ளை ஆகுது. சப்போஸ் வெஹிக்கிள் லாக் வந்து டேமேஜ் ஆயிடுது, அந்த அதாவது அந்த வண்டியவே உடைச்சிட்டு, அல்ல அந்த பர்க்லரின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அதாவது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே உடைச்சிட்டு உள்ளே போகிறதுங்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த வண்டியை உடைச்சிட்டு இல்லை அதை டேமேஜ் பண்ணணும்னு உடைக்க ட்ரை பண்ணும்போது அந்த வண்டியோட லாக் டேமேஜ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துலையும் இந்த ஆட் ஆன் கவர் அப்ளை ஆகும். ஸோ இப்போ இந்த ஆட் ஆன் கவர் வந்து லாஸ் ஆஃப் கீஸ், அதே போல் லாஸ் ஆஃப் லாக் அது கவர் பண்ணும், along with reasonable labour charges payable to the authorised dealer workshop. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இதில் கவனிக்கணும். Loss or damage to keys and lock அதையும் நம்ம இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்டில் இந்த ஆட் ஆன் கவரில் கொடுக்குறோம். அதோட அதை அந்த கீயவோ லாக்கவோ சரி பண்ணுறதுக்கான ஒரு ரீசனபிள் லேபர் சார்ஜஸ், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ரீசனபிள் லேபர் சார்ஜஸ். அது என்னங்கிறது நம்ம பின்னாடி பார்த்துருவோம். Reasonable labour charges payable to the authorised dealer workshop, இந்த டெர்மினாலஜியில் நம்ம பின்னாடி பார்த்துருவோம். ஸோ அந்த லாக்கோ கீயோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரிப்பேர் பண்ணாலோ நம்ம அதுக்கு அமௌண்ட் பே பண்ணிடுவோம், அதுக்கு ஆகக்கூடிய லேபர் சார்ஜஸையும் நம்ம பே பண்ணிடுவோம். இப்போ கீ அப்படின்னா என்ன, இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கீ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா all original keys provided by the manufacturer to unlock or start the vehicle. அதாவது மேனுஃபேக்சரர் அந்த வண்டியை வாங்கும்போது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஒரிஜினல் கீஸும் அது வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை வண்டியை லாக் ஆகிருக்கிற வண்டியை லாக் ஓப்பன் பண்ணுறதுக்காகவோ பயன்படுத்தக்கூடிய கீஸ், அதை தான் நம்ம கீன்னு டிஃபைன் பண்ணுறோம் இந்த லாக் அண்ட் கீ ப்ரொடெக்டில். இப்போ அடுத்தது வந்து லாக் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா all original lock sets including door lock, dickey lock, ignition key cylinder and central locking system. அந்த அந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அது ப்ரைவேட் காரில் இருக்கக்கூடிய எல்லா லாக்ஸுமே ஆல்மோஸ்ட் கவர் ஆகிடுது. Door lock, dickey lock, ignition key, central locking system. So கீங்கிறது original keys manufacturer கொடுக்கறது, அதே மாதிரி ஒரிஜினல் லாக் செட்ஸ் வண்டியில் என்ன இருக்கோ அதெல்லாம்.
இப்போ ரீசனபிள் லேபர் சார்ஜஸ்னு நம்ம போன ஸ்லைடில் பார்த்தோம் இல்லையா, அது இது வந்து நமக்கு மெடிக்ளைம் பாலிசிஸ்லேயுமே இந்த ஒரு கிளாஸ் வருது, ரீசனபிள் கிளாஸ் அப்படின்னு, கஸ்டமரி அண்ட் லீ ரீசனபிள் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் வரும். அதாவது அது என்னன்னா charges for standard services for replacing repairing the keys or locks at the authorised dealer workshop which are consistent with the prevailing charges in the geographical area அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில் ஒரு இடத்துல வந்து ஒரு ஆத்தரைஸ்டு டீலரில் ஒரு கீயவோ இல்லாட்டி ஒரு லாக்கையோ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ரிப்பேர் பண்ணுறதுக்கோ ஒரு சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ அந்த சார்ஜை விட அதை வந்து ஒரு ஒரு த்ரெஷ்ஹோல்டு சார்ஜாக பேஸ் சார்ஜாக நம்ம எடுத்துக்கிட்டு அதை விட யாராவது ஒருத்தர் ஜாஸ்தியாக பே பண்ணாங்கன்னா நம்ம வந்து இந்த ரீசனபிள் லேபர் சார்ஜஸ்ங்கிற கிளாஸ் அப்ளை பண்ணி நம்ம இந்த நார்மலாக ஒரு இடத்துல ஒரு டீலர் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாரோ அதை தான் நம்ம வந்து ஒரு த்ரெஷ்ஹோல்டு சார்ஜாக எடுத்துக்கிட்டு அந்த சார்ஜை தான் நம்ம பே பண்ணுவோம்னு சொல்ல வராங்க இதில். ஸோ அதாவது ரொம்ப எக்ஸார்பிட்டண்ட்டாக சில பேர் வந்து ஆத்தரைஸ் டீலரில் சார்ஜ் பண்ணாங்கன்னா நம்ம அந்த ஃபுல் லேபர் சார்ஜும் இதில் பே பண்ண மாட்டோம். ஏன்னா ரீசனபிள் லேபர் சார்ஜஸ்ங்கிறது என்னென்னா ஒரு சிட்டியில் ஒரு ஜாகிரபிக்கல் ஏரியாக்குள்ள ஒரு ரிப்பேர் ஒர்க்குக்கு ஒருத்தர் ஒரு வகையில் ரிப்பேர் பண்ணி ஒரு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு தாண்டி ரொம்ப அதாவது எக்ஸார்பிட்டன்ட் ரேட் போட்டு இன்னொருத்தர் சார்ஜ் பண்ணும்போது நம்ம அந்த இதை பே பண்ண முடியாது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி நியாயமாக ஒருத்தர் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு டீலர் எவ்வளோ பண்ணுறாரோ அதை தான் நம்ம ஒரு பேஸ் லைனாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த அமௌண்ட் தான் நம்ம பே பண்ணுவோம். இதில் வந்து சம் இன்சூர்டுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் சம் இன்சூர்டு ஐயாயிரம் ரூபா இந்த லாக் அண்ட் கீ ப்ரொடெக்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அது வந்து இன் மல்டிபிள்ஸ் ஆஃப் தௌசண்ட் நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி அந்த ஒரிஜினல் லாக்கையோ கீயோ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவு நம்ம தேவையாகும் அப்படிங்கிறத அனுமானித்து ஒரு கெஸ் பண்ணி இல்லை மார்க்கெட் வே அது ரீப்ளேஸ்மெண்ட் வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதோட சம் இன்சூர்டு எடுத்துக்கிட்டோம்னா நாளைக்கு லாஸ் ஆகும்போது நமக்கு கரெக்டான கிளைம் கிடைக்கும். ஸோ மினிமம் சம் இன்சூர்டு ஐயாயிரம் ரூபா, அதோட மல்டிபிள்ஸ் இன் தௌசண்டில் நம்ம வந்து இந்த சம் இன்சூர்டை எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் சம் இன்சூர்டுன்னு பார்த்தீங்கன்னா probable cost of lock and key of the same make and model as on date proposal. எவ்வளவு அதே லாக் அதே கீ நம்ம வந்து அந்த வண்டிக்குரிய கீ லாக் ரெண்டையும் ஒரு ரீப்ளேஸ் பண்ணணும்னா எவ்வளவு செலவாகுங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு அதை நம்ம சம் இன்சூர்டாக கொடுத்துடணும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா two percentage of the opted sum insured. இப்போ சப்போஸ் வந்து நம்ம வந்து நூறுரூவாய்க்கு ரெண்டு ரூபா அப்படின்னா ஆயிரத்துக்கு இருபது ரூபா. இப்போ பத்தாயிரம் ரூபா நம்ம சம் இன்சூர்டு எடுத்திருக்கோம் அப்படின்னா இரநூறுவா இந்த லாக் அண்ட் கீ ப்ரொடெக்டரோட ப்ரீமியம்.
அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு எந்த ப்ராடக்டாக இருக்கட்டும் நம்ம எக்ஸ்க்ளூஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பாலிசியை சேல் பண்ணும்போது நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுக்க மாட்டோங்கிறத சொல்லிட்டோம்னா அது ஒரு டிரான்ஸ்பரண்ட் செல்லிங் ஆகிடும். அந்த இடத்துல இன்சூர்டும் நம்மளோட கான்ஃபிடென்ஸ்க்கு உள்ள, அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த கான்ஃபிடென்ஸில் எடுத்துக்குவார். ஸோ அதனால இந்த ஆட் ஆன் கவரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன எக்ஸ்க்ளூஷன்ஸ்னு பார்த்துருவோம். ஸோ ப்ரீ எக்ஸிஸ்டிங் டேமேஜஸ், அதாவது இந்த ஆட் ஆன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கீலேயோ லாக்லேயோ ஏதாவது ஒரு டேமேஜ் இருந்ததுன்னா அது இதில் கிடைக்காது. இந்த கீக்கோ இல்லை லாக்குக்கோ வேற ஏதாவது இன்சூரன்ஸ், ஏதாவது ஒரு வகையிலான இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாலோ, இல்லை அந்த மேனுஃபேக்சரரே அந்த கீழ ப்ராப்ளம் இருக்கு, அந்த லாக்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ரீகால் கேம்பெயின், நார்மலி நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்போம், ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து சில பார்ட்டை வந்து தப்பான ஒரு டிசைன்ல பண்ணிட்டோம், அதனால அந்த பேட்சுக்குரிய வண்டி எல்லாத்தையும் நாங்கள் ரீகால் பண்ணி அதை திரும்பி சரி பண்ணி கொடுக்குறோங்கிற நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ரீகால் கேம்பெயின்ல இந்த பர்டிகுலர் கீக்கோ லாக்குக்கோ ஏதாவது ஒரு ரீகால் கேம்பெயின் நடத்தினாங்கன்னா அந்த சமயத்தில் நடக்கக்கூடிய இந்த லாஸ் ஆஃப் டேமேஜுக்கும் நம்ம பே பண்ண மாட்டோம். அதே மாதிரி மேனுஃபேக்சரரோட வாரண்டி இருக்கும்போது, ஏன்னா வாரண்டி இருக்குன்னா அதுலேயே அவங்க வந்து கிளைம் வாங்கிக்கலாம், இந்த இது வந்து தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி கேசஸ்ல வந்து இந்த லாஸ் வந்து பே ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நார்மலான தேய்மானம், டெப்ரிசியேஷன், டிட்டீரியோரேஷன், அதாவது அது அது யூஸ் பண்றதுனாலேயே அது வந்து தேய்மானம், அதுக்குரிய தேய்மானம், வியர் அண்ட் டியர், மிஸ்யூஸ், தப்பா அந்த கீயை யூஸ் பண்றது, மிஸ் ஹேண்ட்லிங், இதுலெல்லாம் நிகழக்கூடிய லாஸ் ஆர் டேமேஜுக்கு வந்து இந்த ஆட் ஆன் கவர் எந்த விதமான கிளைமும் கொடுக்காது. Replacement of higher standards or specifications, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸ், ஜென்ரல் இன்சூரன்ஸ்ல வந்து பிரின்சிபிள் ஆஃப் இண்டெம்னிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனால அந்த ஒரு லாஸோ இல்லாட்டி ஒரு கிளைமோ வரும்போது அவர் அந்த இன்சூரன்ஸ் எடுத்த அன்னைக்கு எந்த நிலைமையில இருந்தாரோ அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுறது தான் நம்ம இன்சூரன்ஸோட பர்பஸ். அதை விட்டுட்டு நம்ம ஒரு அதை விட ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விடுறது இன்சூரன்ஸோட நோக்கம் கிடையாது. அப்படின்னா அவர் இதுல ப்ராஃபிட் பார்த்துருவாரு. அதான் பிரின்சிபிள் ஆஃப் இண்டெம்னிட்டி சொல்லுவோம். அந்த ரூல் வந்து இதுக்கும் அப்ளை ஆகும். ஸோ இந்த replacement of higher standards or specification compared to the original locks or key வந்து இதில் பே பண்ண மாட்டோம். இப்போ ஒரு கீ வந்து ஒரு செட் ஆஃப் கீ வந்து மார்க்கெட் ரீப்ளேஸ்மெண்ட் வேல்யூ வந்து அதுக்கு ஒரு பத்தாயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் மதிப்புக்குரிய அந்த கீயை தான் நான் லாஸோ டேமேஜோ ஆகும்போது நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதை விட ஒரு நல்ல மேம்பட்ட கீ மார்க்கெட்ல வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதுக்குரிய அமௌண்ட் வரைக்கும் தான் கொடுப்போம் முடியும். அந்த மேம்பட்ட கீக்கான எக்ஸ்ட்ரா செலவை அவர் தான் பார்த்துக்கணும். கீயை வந்து வண்டிக்குள்ள அவர் விட்டுட்டு போயிட்டாரு, அதனால லாஸோ டேமேஜோ ஆயிடுச்சு, அதாவது அது வந்து அஜாக்கிரதை, அவரோட அஜாக்கிரதை, அது வந்து இதுல கவர்ல வராது. அதே மாதிரி Any claim payable under own damage section. Suppose இந்த கீக்கோ லாக்குக்கோ ஓன் டேமேஜ் செக்ஷன்லேயே கிளைம் பே பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா, ப்ரொவிஷன் இருந்ததுன்னா நம்ம இந்த add on protect add on கவரில் எந்த விதமான கவரும் நம்ம கொடுக்க மாட்டோம். இது போக முக்கியமான கண்டிஷன்ஸ், முக்கியமான அம்சங்கள் என்ன அதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து ஒரு செட் ஆஃப் கீஸ் தொலைஞ்சு போச்சு, நம்ம கிளைம் பண்ண வரோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மள்ட்ட சப்போஸ் ரெண்டு செட்டு கீ இருக்குது அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய ரிமைனிங் ஒரிஜினல் கீயை நம்ம வந்து டெபாசிட் பண்ணிடணும். இப்போ வந்து பர்க்லரினாலேயோ ஹவுஸ் பிரேக்கிங்னாலேயோ இல்லை வந்து ஒரு பர்க்லரி அட்டம் பண்ணுறாங்க யாரோ, ஆனால் ஆகலை, பர்க்லரி ஆகலை, அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த லாக்கோ கீயோ உடஞ்சி போயிடுது அப்படிங்கும்போது இந்த ஒரிஜினல் செட் ஆஃப் கீஸை நம்ம கம்பெனிகிட்ட கொடுத்துடணும். இமீடியட்டாக இந்த லாஸ் ஆஃப் கீயோ டேமேஜ், இந்த லாக் அண்ட் கீக்கு நேரக்கூடிய எந்த வித ஒரு இதையும் நம்ம வந்து போலீஸ்டையும் கம்பெனிட்டையும் இமீடியட்டாக அதை பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் கொடுத்துடணும். சப்போஸ் வந்து நம்ம இந்த loss loss lock and key ப்ரொடெக்டுக்கு கீழே நம்ம ஒரு லாஸ் இன்டிமேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த கீ எப்பயாவது நமக்கு கிடைக்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது அந்த ரிகவரியை வந்து நம்ம போலீஸ்க்கும் இன்டிமேட் பண்ணிட்டு அந்த திருப்பி கிடைச்ச கீயை வந்து நம்ம திரும்பி கம்பெனிகிட்ட திருப்பி கொடுத்துடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ட்ரேசபிள் ரிப்போர்ட்னு சொல்லுவோம் இல்லையா, வண்டி தெஃப்ட்டு, அதாவது வண்டி இன்சூரன்ஸில் தெஃப்ட் கேஸ் ஆகும்போது நான் ட்ரேசபிள் ரிப்போர்ட் கொடுத்தாதான் நம்ம வந்து தெஃப்ட் கிளைம் பே பண்ணுவோம்னு சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு டைம் லிமிட் வச்சுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு இந்த loss of key or loss of lock or இந்த இதுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் அங்கேருந்து அஞ்சு நாள் முடியாத வரைக்கும் இந்த கீ வந்து இனிமே கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வர முடியாது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எஃப்ஐஆர் டேட்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கீ இனிமே கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வருவோம். ஸோ அதனால கிளைம் வந்து அந்த அஞ்சு நாள் கழிச்சு தான் நம்ம வந்து கிளைமை வந்து டிசைட் பண்ண முடியும். அதேமாரி ரீப்ளேஸ்மெண்ட்டோ அந்த கீயோ லாக்கோயோ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணுங்கிறது ஆத்தரைஸ்டு ஒர்க் ஷாப்பில் தான் நம்ம பண்ணணும். எஃப்ஐஆர் டிடிஆர் ரெஜிஸ்டர்ட் போலீஸில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற காப்பி வந்து கம்பல்சரியாக கொடுக்கணும் இந்த கிளைமுக்கு. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு இந்த ஆட் ஆன் கவரில் ஒரே ஒரு கிளைம் மட்டும்தான் வாங்கிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்னா Lock and Key Protect add on cover. இது வந்து ப்ரைவேட் காருக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். Private car package policy, private car bundled policy, private car standalone O D policy, இதுக்கு மட்டும்தான் இந்த ஆட் ஆன் கவர் அப்ளிகபிள் ஆகுது. ஸோ இதோட எக்ஸ்க்ளூஷன்ஸ் என்ன, கண்டிஷன்ஸ் என்ன, என்ன சம் இன்சூர்ட், இதெல்லாம் பார்த்துட்டோம். ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த ஆட் ஆன் கவர் பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்கள் ஆஃபீஸில் உங்கள் கன்சர்ன் பர்சனை கேட்டு இன்னும் ஆழமாக இந்த ஆட் ஆன் கவர் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பொறுமையாக இதை கேட்டிருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.